மண் பாதையாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பூமி விலை கம்மியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு 1.5 ஏக்கர் பூமி 12 அடி வழித்தடத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. உள்ள ஒரு லைன் கிராசிங் கூட இருக்காதுங்க. அப்படியே பாக்ஸ் டைப்பில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சுற்றிலும் நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமியோட வழித்தடம்னு எடுத்துட்டிங்கன்னா 12 அடிங்க. நம்ம பூமியை தாண்டி இன்னும் ஒரு 5 பேர்த்துக்கு போகுதுங்க. அதனால் வழித்தட பிரச்சனை இருக்காதுங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. 1.5 ஏக்கரும் சேர்ந்து மொத்தமாகவே 47 லட்ச ரூபா தான் விலையே சொல்கிறாங்க. இன்னும் நெகோசியபிள் ஆகுங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை இன்னுமே குறைச்சி வாங்கி தர்றோங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் சின்ன முறையில் நாங்கள் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. கோழி பண்ணை போடுறவங்களுக்கு, மாட்டு பண்ணை போடுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, எல்லா வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமான பூமிங்க. லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோங்க. இந்த பூமியை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 55 கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குங்க. நன்றி, வணக்கம்.